kadagam புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழிலில் முன்னேற்றம். தன புத்திர ஞானகாரகனான குருவின் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் முதல் 3 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு புதன் ராசிநாதனாகவும் 4ஆம் பாதத்தினருக்கு சந்திரன் ராசிநாதனாகவும் உள்ளனர். உங்கள் நட்சத்திர நாதனுக்கு சனி நட்பானவர் என்றாலும் அவர் சஞ்சரிக்கும் இடத்திற்குரிய பலன்களை அவரவர் கர்ம வினைக்கேற்ப வழங்கக்கூடியவராகிறார். புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதத்தினருக்கு சனி பாக்கிய ஸ்தானத்திலும் 4ஆம் பாதத்தினருக்கு அஷ்டமஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறார். இதனால் 1, 2, 3ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு சனி 9ஆம் வீட்டிற்குரிய நட்பலன்களை வழங்குவார். இதுவரை இருந்த பாதிப்புகள் எல்லாம் விலகும். விரும்பிய யாவும் இனி கைக்கு வந்து சேரும். உங்கள் தகுதிக்கேற்ற பொறுப்புகள், பணியில் பதவி உயர்வு போன்றவை ஏற்படும். மற்றவர்களால் முடியாதவற்றை எல்லாம் முடித்துக் காட்டும் வல்லமை உண்டாகும். தெய்வ சிந்தனை மேலோங்கும். ஆன்மீக பயணம் மேற்கொள்வீர்கள். 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிக்கேற்ற பலன்களை வழங்குவார். வாகன பயணத்தில் சங்கடத்தை ஏற்படுத்துவார். பணியாளர்களுக்கு விரும்பாத இடமாற்றத்தை ஏற்படுத்துவார். அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய வைத்து அதனால் பிரச்சனைகளை உருவாக்குவார். இதுவரை இருந்த பெயர், புகழ், செல்வாக்கில் இறங்கு முகத்தை உண்டாக்குவார். மருத்துவம், கல்வி, ஏற்றுமதி, இறக்குமதி, சினிமா, சின்னத்திரை, இயந்திர தொழிற்சாலைகள், வியாபார நிறுவனங்கள், எலக்ட்ரிக்கல், கம்ப்யூட்டர் தொழில்கள் வளர்ச்சி பெறும். எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். தொழிலில் அபரிமிதமான முன்னேற்றம் பெறும் காலமாக அமையும். பணியாளர்கள் திறமைக்கு மதிப்பில்லை, என்னதான் உழைத்தாலும் உயர்வில்லை என்று வருத்தப்பட்ட நிலை மாறும். இனி உங்கள் உழைப்பிற்கு மதிப்புண்டாகும். சிலருக்கு புதிய பொறுப்புகள் ஏற்படும். வருமானம் அதிகரிக்கும். கலைஞர்கள், ஆன்மீக பேச்சாளர்கள், கல்வியாளர்களின் நிலை உயரும். பெண்கள் சுய தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். அலுவலகத்தில் மதிப்பு அதிகரிக்கும். உடல்நிலையில் ஏற்பட்டிருந்த பாதிப்புகள் விலகும். கணவர் மற்றும் குடும்பத்தினரின் பாராட்டிற்கு ஆளாவீர்கள். திருமண வயதினருக்கு தகுதியான வரன் வரும். வேலை தேடி வந்தவர்களுக்கு தகுதியான வேலை அமையும். கல்வியில் அக்கறை கொண்ட உங்களுக்கு இக்காலத்தில் ஆசிரியர்களின் ஆலோசனை நன்மை தரும். உயர்கல்வி கனவு நிறைவேறும். போட்டித் தேர்வில் பங்கேற்பவர்கள் மற்ற சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காமல் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். உடல்நிலை இதற்கு முன்பிருந்த பாதிப்பு விலகும். விபத்து, பக்கவாதம் போன்றவற்றால் பாதிக்கப்பட்டவர்கள் சிகிச்சை காரணமாக எழுந்து நடமாடத் தொடங்குவர். சிலருக்கு மூச்சு திணறல், நரம்பு பிரச்சனை ஏற்பட்டு சரியாகும்.
குடும்பம் குடும்பத்தின் மீதான அக்கறை அதிகரிக்கும். பிள்ளைகளின் எதிர்காலத்திற்கு திட்டமிடுவீர்கள். புதிய வாகனம், வீடு என நீண்ட நாள் கனவு நிறைவேறும். தந்தையின் ஆதரவு அதிகரிக்கும். தம்பதிகள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுவீர்கள். உறவினர் வருகை அதிகரிக்கும். உறவினர் மத்தியில் செல்வாக்கு உயரும். பரிகாரம் நரசிம்மரை வணங்க வாழ்வு செழிக்கும். சங்கடங்கள் விலகும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விழிப்புணர்வு அவசியம். ஆயுள்காரகன், தொழில்காரகன் என்று கூறப்படும் சனிபகவான் மற்றும் மனக்காரகனான சந்திரனின் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு டிச.20 2023 முதல் ஆயுள் அஷ்டமஸ்தானமான 8ஆம் இடத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கப் போகிறார் சனிபகவான். உங்கள் நட்சத்திரநாதன் ராசிநாதன் சந்திரனுக்கு பகையானவர் என்றாலும் தான் சஞ்சரிக்கும் இடத்திற்குரிய பலன்களை அவரவர் கர்ம வினைக்கேற்ப வழங்குபவர் சனிபகவான். 8ஆம் ஸ்தானத்தில் அவர் சஞ்சரிக்கும் காலத்தில் வீண் செலவுகள் அதிகரிக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு கௌரவ குறைவு ஏற்படும். தேவையற்ற இடமாற்றம் உண்டாகும். வருமானத்தில் தடைகள் ஏற்படும். பணத்தேவை அதிகரிக்கும். அனைத்திலும் தடைகள், தாமதம் என்ற நிலை உருவாகும். சிலருக்கு வெளியூரில் வசிக்கும் நிலை ஏற்படும். வீண் அலைச்சல், பண விரயம் ஏற்படும். தம்பதியரிடையே கருத்து வேறுபாடு, உறவில் விரிசல் தோன்றும். மருத்துவச் செலவு அதிகரிக்கும். முயற்சிகளில் இழுபறி உண்டாகும் என்பது பொதுவிதி. ஆனாலும் உங்கள் நட்சத்திரநாதனின் சொந்த வீடான கும்பத்தில் சஞ்சரிக்க இருப்பதால் இத்தகைய நிலைகளை அப்படியே உங்களுக்கு உண்டாக்க மாட்டார். பணிபுரியும் இடத்தில் நெருக்கடிகள் தோன்றும். சிலருக்கு இடமாற்றம் உண்டாகும். செய்யாத தவறுக்கு பொறுப்பாக வேண்டிய நிலை ஏற்படும். மேலதிகாரியை அனுசரித்து செல்வதும் உடன் பணிபுரிபவர்களின் ஆலோசனையை ஏற்பதும் நன்மையளிக்கும். பெண்கள் குடும்பத்தில் சிறு பிரச்சனைகள் வந்து செல்லும். வாழ்க்கை துணையை அனுசரித்துச் செல்வதால் நன்மையுண்டாகும். பிள்ளைகளின் நலனில் அக்கறை அதிகரிக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உறவினர்களை விட்டு விலகி இருந்தால் பிரச்சனைகள் மறையும். பணியிடங்களில் பணிகளில் மட்டும் கவனம் செலுத்துவதும் விழிப்புணர்வுடன் செயல்படுவதும் நன்மை தரும். கல்வி ஆசிரியர்களின் ஆலோசனையால் வளர்ச்சி காணலாம். கல்வியும் வேலையும் வாழ்வின் அடிப்படை என்பதை புரிந்து கொண்டு செயல்படுவீர்கள். படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். பொதுத் தேர்வு, போட்டித் தேர்வில் உங்கள் கடின முயற்சி வெற்றி தரும். உடல்நிலை பரம்பரை நோய்கள் கட்டுக்குள் இருக்கும். சிலருக்கு உஷ்ணம், தோல் தொடர்பான நோய்கள், மூட்டுவலி, இடுப்புவலி ஏற்படலாம். சிலருக்கு சிறு சிறு விபத்துகள் உண்டாகி சிகிச்சை எடுத்துக்கொள்ள வேண்டிய நிலை ஏற்படும். குடும்பம், பணி, தொழில் போன்றவற்றில் நெருக்கடிகளை சந்தித்தாலும் குடும்பத்தின் மீது அக்கறை அதிகரிக்கும். புதிய இடம் வாங்குதல், வீடு கட்டி குடியேறுதல் என்ற உங்கள் கனவு நிறைவேறும். சிலர் விரும்பிய வாகனத்தை வாங்குவர். தம்பதிகளுக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும்.
பரிகாரம்: சனிக்கிழமைகளில் சனீஸ்வரருக்கு நல்லெண்ணெய் தீபமேற்றி வழிபட நன்மை அதிகரிக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வித்யாகாரகன் என கூறப்படும் புதன் பகவான் மனக்காரகனான சந்திரனின் அம்சத்தில் பிறந்திருக்கும் உங்களுக்கு டிச.20 2023 முதல் 8ஆம் இடமான ஆயுள் அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கப் போகிறார் சனி பகவான். இவர் உங்கள் ராசிநாதனுக்கு பகையானவர் என்பதுடன் அவர் சஞ்சரிக்கும் இடத்திற்குரிய பலன்களை அவரவர் கர்ம வினைக்கேற்ப வழங்கக்கூடியவர். எட்டாம் வீடான அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் காலத்தில் உழைப்பு அதிகரிக்கும். எந்த ஒன்றையும் அலசி ஆராய்ந்து அதன் பிறகே ஒரு முடிவிற்கு வருவீர்கள். உங்கள் சாதுரியத்தால் நினைத்ததை சாதிக்கக்கூடிய நிலை உண்டாகும். சில சங்கடங்கள் வந்தாலும் அவற்றிலிருந்து மீண்டு வரக்கூடிய வல்லமை ஏற்படும். பண முதலீட்டை விட உங்கள் உழைப்பை நம்பி செயல்பட்டு வெற்றி அடைவீர்கள். எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக முடிப்பீர்கள். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடிக்கு தீர்வு காண்பீர்கள். உங்கள் அணுகுமுறை லாபத்தை ஏற்படுத்தும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியாகும். விவசாயத்தில் எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாகும். இயந்திரம், electronics, computer, publications, real estate, பங்குச்சந்தை, சினிமா, சின்னத்திரை போன்ற தொழில்கள் வளர்ச்சியடையும். பணியாளர்கள் கடந்த கால அனுபவத்தைக் கொண்டு சாதுரியமாக செயல்படுவீர்கள். உங்கள் பிரச்சனைகளை மேலிடத்தில் பக்குவமாக சொல்லி தீர்வு காண்பீர்கள். எதிர்பார்த்த பொறுப்பு, ஊதிய உயர்வு உண்டாகும். மேலதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். பணிபுரியும் இடத்தில் உங்கள் திறமைக்கு மதிப்பு அதிகரிக்கும். பெண்கள் உயர்கல்விக்காக முயற்சித்தவர்களின் எண்ணம் நிறைவேறும். சிலர் வெளிமாநிலம், வெளிநாடு என மேற்கல்விக்காக செல்வீர்கள். பணிபுரியும் பெண்கள் எதிர்பார்த்த சலுகைகளை அடைவீர்கள். சிலர் சுயதொழில் தொடங்குவர். அதில் உழைப்பு அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். கல்வி வித்யாகாரகனின் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களான நீங்கள் இயல்பாகவே கல்வியில் ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பீர்கள் என்றாலும் ஆசிரியர்களின் ஆலோசனைகளை ஏற்று செயல்பட்டால் தேர்வில் வெற்றி உண்டாகும். எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். சிலருக்கு வெளியூர், வெளிநாட்டில் படிக்கும் வாய்ப்புண்டாகும். உடல்நிலையில் சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்படும். மருத்துவச் செலவுகள் ஏற்படும். நரம்பு சம்பந்தப்பட்ட கோளாறு, இதய பாதிப்பு சிலருக்கு ஏற்படலாம். பித்தம், மயக்கம், ஜலதோஷம் சங்கடப்படுத்தும். அவற்றிலிருந்து சிகிச்சையால் நிவாரணம் கிடைக்கும். குடும்பம் திட்டமிட்டு செயல்பட்டு குடும்பத்திலுள்ள சங்கடங்களை அகற்றுவீர்கள். தம்பதிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். வசதியான வீட்டிற்கு குடிபுகும் நிலை சிலருக்கு ஏற்படும். நீண்ட நாளாக தடைப்பட்ட சுப நிகழ்ச்சி நடந்தேறும். நவீன பொருட்கள், வாகனம் வாங்கும் நிலை உண்டாகும். சிலருக்கு வேலைக்காக வெளிநாடு செல்லும் நிலை ஏற்படும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பிள்ளைகளால் சந்தோஷம் அதிகரிக்கும்.
பரிகாரம்: திருவிடைமருதுார் மகாலிங்கேஸ்வரரை தரிசிக்க தடை விலகும், விருப்பம் நிறைவேறும். மார்ச் 1 கடகம் அன்று மேஷ ராசியில் பிரகாசிக்கும் சுக்கிரன் பின்னோக்கிச் செல்கிறார். எனவே உங்கள் பொது நற்பெயரையும் நற்பெயரையும் பற்றி சிந்திக்க வேண்டிய நேரம் இது. நீங்கள் எப்படி காணப்பட விரும்புகிறீர்கள், உலகிற்கு உங்களை எவ்வாறு முன்வைக்கிறீர்கள் என்பதை ஒழுங்கமைக்கவும், சரிசெய்யவும், செம்மைப்படுத்தவும் இது உங்களுக்கு ஒரு வாய்ப்பு. மேஷ ராசிக்கு மூன்றில் ஒரு இடத்தில் புதன் நுழைகிறது. இது உங்களுக்கு பேசுவதற்கான தன்னம்பிக்கையை தருகிறது. குறிப்பாக நீங்கள் ஏதாவது ஒரு துறையில் நிபுணராக இருந்தால், உங்கள் அறிவை உங்களுக்குள் வைத்திருக்காதீர்கள். நீங்கள் என்ன செய்ய முடியும் என்பதை மக்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மார்ச் 13 அன்று கன்னிராசியில் நிகழும் சந்திர கிரகணம் மனநிலை மாற்றத்தை ஊக்குவிக்கிறது. வாழ்க்கையில் உறுதியுடனும் நம்பிக்கையுடனும் முன்னேறுவதற்கு ஒரு புதிய கண்ணோட்டம் முக்கியமாக இருக்கலாம். தகவல் தொடர்பு கொள்பவர் புதன் மேஷ ராசியில் 14ஆம் இடத்தில் வக்கிர நிலைக்கு மாறுவதால் தொழில் திட்டங்கள் மற்றும் லட்சியங்களை மறுபரிசீலனை செய்ய வேண்டியிருக்கலாம். சமீபத்திய முடிவுகளில் மாற்றங்கள் தேவைப்படலாம். எனவே எந்த பெரிய நகர்வுகளையும் செய்வதை தவிர்க்கவும். சூழ்நிலைகள் மாறக்கூடும். மார்ச் 20 அன்று சூரியன் மேஷ ராசிக்குள் நுழைகிறார். உங்கள் பாதையை ஒளிரச் செய்து நிலையான முன்னேற்றத்தை ஊக்குவிக்கிறார். ஒரு திட்டத்தை வைத்திருங்கள், ஆனால் இப்போதைக்கு சிறிய படிகளை எடுப்பது புத்திசாலித்தனமாக இருக்கும். நீங்கள் கவனத்தை ஈர்க்கும் இடத்தில் இருந்தால், கடந்த கால தவறுகளையும் அவற்றை எவ்வாறு சமாளித்தீர்கள் என்பதையும் பகிர்ந்து கொள்ள பயப்பட வேண்டாம். அது மற்றவர்களுக்கு ஊக்கமளிக்கும் மற்றும் உதவும். 27ஆம் தேதி சுக்கிரன் மீன ராசிக்கு மீண்டும் பின்னோக்கிச் செல்கிறார். இது ஒரு குணப்படுத்தும் பயணம் அல்லது ஆன்மீக பயணத்தை மிகவும் பலனளிக்கும். இயற்கை காட்சி மாற்றம் தளர்வு, புதுப்பித்தல் மற்றும் மிகவும் தேவையான அமைதியை கொண்டுவரும். மார்ச் 29 அன்று புதன் மீன ராசிக்கு மீண்டும் செல்கிறார். எனவே தற்போதைய சவால்களை சமாளிக்க ஆன்மீக ஞானம் முக்கியமாகும். புத்தகங்கள், வழிகாட்டிகள் அல்லது தனிப்பட்ட பிரதிபலிப்புகளின் நுண்ணறிவு உங்களுக்கு தேவையான அறிவை கொண்டு வரக்கூடும். அதே நாளில் மேஷத்தில் சூரிய கிரகணம் ஒரு சக்தி வாய்ந்த புதிய தொடக்கத்தை குறிக்கிறது. தொழில், இலக்குகள் மற்றும் லட்சியங்கள் அனைத்தும் புதுப்பிப்புக்கு தயாராக உள்ளன. ஆனால் நீங்கள் முன்னேறுவதற்கு முன் அடித்தளத்தை அமைக்கவும். இப்போதே தயாராக இருப்பது நீடித்த வெற்றிக்கு வழிவகுக்கும். நெப்டியூன் 30ஆம் தேதி மேஷ ராசியில் நுழைகிறது. உங்கள் பாதையை மறுபரிசீலனை செய்ய உங்களை தூண்டுகிறது. உண்மையான கற்பனை என்பது வெறும் பகற்கனவு அல்ல, அது உண்மையான மாற்றத்திற்கான அடித்தளம். உங்கள் பார்வை உங்களையும் உங்களைச் சுற்றியுள்ளவர்களையும் குணப்படுத்தவும், ஊக்குவிக்கவும், வழிநடத்தவும் சக்தி வாய்ந்தது. கடக ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாத ராசி பலன் 2025 உங்களுக்கு பொதுவாக கலவையான பலன்களை தரும்.
செவ்வாயின் இந்த நிலை நல்லதாக கருதப்படவில்லை. எனவே பணியிடத்தில் சில சிரமங்கள் அல்லது பிரச்சனைகள் காணப்படலாம். ஆனால் வெளிநாட்டில் வேலை செய்பவர்கள் ஒப்பீட்டளவில் சிறந்த முடிவுகளை பெறலாம். வியாபாரத்திற்கு காரணமான கிரகம் வலுவிழந்து அதிர்ஷ்ட வீட்டில் இருப்பதால் வியாபாரத்துடன் தொடர்புடையவர்கள் இந்த மாதம் புதிய முதலீட்டில் வேலை செய்வதை தவிர்க்க வேண்டும். அதிர்ஷ்ட வீட்டில் புதன் பெயர்ச்சிப்பது பொதுவாக நல்ல பலனை தருவதாக கருதப்படுவதில்லை. இந்த காரணங்களினால் இந்த மாதம் எந்த முக்கிய வணிக முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். ஆனால் என்ன நடந்தாலும் அதை தொடரவும். வியாபாரத்திற்கு காரணமான கிரகம் வலுவிழந்து அதிர்ஷ்ட வீட்டில் இருப்பதால் வியாபாரத்துடன் தொடர்புடையவர்கள் இந்த மாதம் புதிய முதலீட்டில் வேலை செய்வதை தவிர்க்க வேண்டும். அதிர்ஷ்ட வீட்டில் புதன் பெயர்ச்சிப்பது பொதுவாக நல்ல பலனை தருவதாக கருதப்படுவதில்லை. இந்த காரணங்களினால் இந்த மாதம் எந்த முக்கிய வணிக முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். ஆனால் என்ன நடந்தாலும் அதை தொடரவும். நான்காம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் இந்த மாதம் அதிர்ஷ்டஸ்தானத்தில் உயர்ந்த நிலையில் இருக்கிறார். இது கல்வியின் அடிப்படையில் உங்களை நன்றாக ஆதரிக்க விரும்புகிறது. வெளியூரில் படிக்கும் மாணவர்கள் நல்ல பலன்களை பெறுவார்கள். ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியான செவ்வாய் 12ஆம் வீட்டில் நீடிப்பார். 12ஆம் வீடு வெளிநாடுகளின் ஸ்தானமாக கருதப்பட்டாலும் படிப்பிற்காக பிறந்த ஊரை விட்டு வெளியூர் சென்றோ அல்லது வெளிநாடு சென்றோ மாணவ மாணவியர் ஓரளவுக்கு சாதகமான பலன்களை பெறலாம். குடும்ப விஷயங்களில் மார்ச் மாதத்தில் சில பலவீனமான பலன்களை பெறலாம். உங்கள் இரண்டாம் வீட்டின் அதிபதியான சூரியன் எட்டாம் வீட்டில் சனியுடன் இருப்பார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் சூரியன் இரண்டாம் வீட்டை பார்ப்பார் என்றாலும் சனியுடன் இணைந்திருப்பதால், சனியின் பார்வையும் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் குடும்பச் சூழல் கொஞ்சம் பலவீனமாகவே இருக்கும். மார்ச் மாதத்திற்கான உங்கள் காதல் உறவை பற்றி நாம் பேசினால், இந்த மாதம் உங்கள் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியான செவ்வாய் 12ஆம் வீட்டில் இருக்கிறார. இது காதல் உறவுகளில் சில பலவீனங்களை ஏற்படுத்தும். இதற்கு பின்னால் உள்ள சிறப்பு காரணம் என்னவென்றால், நீங்கள் ஒருவருக்கொருவர் நேரத்தை கண்டுபிடிக்க முடியாமல் போகலாம். திருமண வாழ்க்கையை பற்றி நாம் பேசினால், இந்த விஷயத்தில் கடந்த மாதத்தை விட இந்த மாதம் முடிவுகள் சிறப்பாக இருக்கும். ஏழாம் வீட்டிற்கு அதிபதியான சனி எட்டாவது வீட்டில் இருக்கிறார். இது பலவீனமான நிலைதான். ஆனால் இந்த மாதம் சனி குரு ராசியில் இருக்கும் அதே நேரத்தில் குரு ஏழாவது வீட்டிற்கும் வருகிறார். சுக்கிரன் தனது சொந்த லாப வீட்டில், அதாவது அதிர்ஷ்ட வீட்டில் இருப்பதால் உயர்ந்த நிலையில் இருப்பார். நீங்கள் பணிபுரியும் நிலையின் பலன்களை நீங்கள் தொடர்ந்து பெறுவீர்கள். நீங்கள் சமீபத்தில் சில வேலைகளை செய்திருந்தால் அதன் முடிவுகள் வரவில்லை என்றால் இந்த மாதத்தில் நீங்கள் அந்த முடிவுகளை பெறலாம். ஆரோக்கியத்தை ஏற்படுத்தும் கிரகமான சூரியன் மாதத்தின் முதல் பகுதியில் நோயை உண்டாக்கும் கிரகமான சனியுடன் சேர்ந்து எட்டாம் வீட்டில் இருக்கும். எனவே மாதத்தின் முதல் பாதியில் உடல் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்வது அவசியம். பரிகாரம்: கணபதி அதர்வசீர்ஷத்தை தவறாமல் பாராயணம் செய்யவும்.